ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூர் போகிற வழியில் கட்ரோட்டில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. 6 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. எல்லா மரமும் பார்த்திங்கன்னா இளம் கண்டாக இருக்குது. ஃபுல்லாக வந்து தென்னங்கண்டு தான் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து ஆற்று தண்ணி வசதி இருக்குது. இடத்துக்கு தனியாக பாதை வசதி இருக்குது. முன்னாடி மட்டும் கல் வேலி போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 33 லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். எல்லாமே நல்லா இல மரமாக இருக்குது. ஸோ வருமானம் வந்து இனிமேல் தான் எடுக்கவே போகிறாங்க. இந்த இடத்த வாங்குறவங்க இதுக்குரிய வருமானத்தை எடுத்துக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S. Thiruvarangan, Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.